வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான february மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரை வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமி, மாசி மகம் என பல முக்கிய விசேஷ தினங்கள் எல்லாம் இருக்கின்றன. இந்த மாதத்தில் பண வரவை பொறுத்தவரை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும், திடீர் அதிர்ஷ்டம் உண்டா, என்னென்ன மாதிரியான பலன்கள் கலவையாக நடக்கும் என்பதை பார்ப்போம். பொதுவாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை சுக்கிரன் 9ஆம் வீட்டில் பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் மாதம் பிறக்கிறது. இது ஒரு சிறப்பான யோகம் என்று சொல்லலாம். சனி பகவானை பொறுத்தவரை 10ஆம் வீட்டில் பயணம் செல்வதால் பொருளாதாரம் என்பது சிறப்பாக இருக்கும், வேலையும் சிறப்பாக இருக்கும். 9ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சமடைவதால் உங்களுக்கு வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சிகரமான காலமாக இந்த காலத்தில் இருக்கும். திருமண சுப காரியங்கள் எல்லாம் உங்கள் இல்லத்தில் தேடி வரக்கூடிய ஒரு நேரம். குடும்ப வாழ்க்கையில் இதுவரை ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கி நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை என்பது மாணவர்களுக்கு மிக அற்புதமான திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஆசிரியர்களாக இருந்தீர்கள் என்றால் பல பாராட்டுகளை நீங்கள் பெறக்கூடிய நேரம். சில குழந்தைகள் வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகங்களை பெறக்கூடிய நேரம் என்று கூட சொல்லலாம். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நேரம் என்றும் சொல்லலாம். வாழ்க்கை துணையால் சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய நேரமாக கூட இந்த நேரத்தை சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில் கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து அமர்வது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரப்போகிறது. பல ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும், ஆன்மீக பயணம் நீண்ட தூரம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அற்புதமான பல மாற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. குரு உங்களுக்கு விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய 12ஆம் வீட்டில் பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் சுப விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு பொருளை, வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருள்களை நீங்க வாங்கி அதனால் ஒரு பணம் விரயமாகக்கூடிய சூழ்நிலை சுப விரயமாக உங்களுக்கு அமையும். வண்டி வாகனங்களை கூட வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தாராளமான தன வரவு என்பது உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு தேவையான அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நேரம். அதனால் இந்த மாதத்தை நன்கு ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ள பாருங்கள். அதே நேரத்தில் அனுகூலமான பலன்கள் பல விதத்தில் உங்களுக்கு நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை என்பது மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம். ஒருவருக்கு ஒருவர் உறுதுணையாக இருக்கக்கூடிய நேரமாக இந்த நேரத்தை சொல்லலாம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகளை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அதே நேரத்தில் உடல் நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் சற்று அக்கறையுடன் இருப்பது நல்லது. பொன் பொருள் போன்ற விலையுயர்ந்த ஏதாவது ஒரு பொருளை வாங்குவீர்கள். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் தீவிரமாகும்.
எல்லா விதமான விஷயங்களிலும் முன்னேற்றம் என்பது கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதம் இருக்கும். தொழில் செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் கூட்டு தொழில் மூலம் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் இடமாற்றம் எதிர்பார்த்த இடத்தில் கிடைப்பதில் சிறு சங்கடங்கள் கூட ஏற்படும். 13ஆம் தேதி முதல் சூரியன் 10ஆம் வீட்டில் சனியோடு இணைந்து சஞ்சரிப்பதால் இருக்கும் இடத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிப்பதை நீங்கள் காண முடியும். பணம் கொடுக்கல் வாங்கல் கூட திருப்திகரமாக இருக்கும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். மன மகிழ்ச்சி தரும் காரியங்கள் இல்லத்தில் அதிகமாக நடக்கும். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் லாபம் அதிகரிக்கக்கூடிய நேரம். உங்களுடைய தர்மஸ்தானத்திலும் கர்மஸ்தானத்திலும் கிரகங்களின் கூட்டணியால் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்கும். ஆக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதம் என்பது ஏற்றமான பல பலன்களை தந்து உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக மாறப்போகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அற்புதமான மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.